நான் மட்டும்தான் 5 வீதமாக குறைப்போம் என்று சொல்லி சொன்னான். ஆணையாளர் முதல் சுகாதார தொழிலாளி வரைக்கும் சம்பளம் நேரடியாக அரசால் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. வரி அரைவாசியாக நான் குறைச்சிருக்கலாம். உள்ளாட்சி மன்றங்கள்ட சம்பளத்தை வழங்குமாக இருந்தால் நாங்கள் 3 வீதமாக டேக்ஸ் அவை 5 விட நாங்கள் 3 வரி சம்பந்தமாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கு. இந்த வரி சம்பந்தமா தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் ஒரு வட்டாரத்தில் வேட்பாளராக கேட்டேன்னா நான் மட்டும்தான் 5 வீதமாக குறைப்போம் என்று சொல்லி சொன்னான். உங்களுக்கு 15 வீத வரிய 5 வீதமாக குறைப்பேன் என்று சொல்லி சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் விஞ்ஞாபனத்தை அனுப்பிவிட்டால் நான் மட்டும்தான். நாங்கள் விஞ்ஞாபனம் தயாரிக்கிற பொழுது எங்களுடைய மாநகர சபையினுடைய ஊழியர்களுக்கு, அதாவது எங்களுடைய ஆணையாளர் முதல் சுகாதார தொழிலாளி வரைக்கும் சம்பளம் நேரடியாக அரசால் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் IMF அறிக்கையின் பிரகாரம் அந்த சம்பளத்தினுடைய 40 வீதமான பணம், 3 லட்சம் ரூபாய் சம்பளம்னா 40,000 ரூபாய் காசை அந்த உள்ளூராட்சி மன்றம் நாங்கள் மாநகர சபை தான் அந்த ஊழியர்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் மாநகர சபையாக மக்களுக்காக சேவையாற்ற வேண்டுமாக இருந்தால் 331 ஊழியர்களை வச்சுதான் நாங்கள் சேவையாற்றுவோம். ஆனா இன்றைக்கு எங்கள் இருக்கிறது 383 பேரை வச்சுதான் எங்களுடைய வேலை போய்கொண்டிருக்குது. எல்லாருக்கும் சம்பளம் யாரு கொடுக்கணும்? 40 சம்பளத்தை யாரு கொடுக்கணும்? ஒவ்வொரு மாதம் யாரு கொடுக்கணும்? நாங்கள் கொடுப்போம். 40 சம்பளத்தை நாங்கள் கொடுக்கணும். அப்ப கொடுத்து கொண்டு வந்தா 2028ஆம் ஆண்டு அந்த சம்பளத்தை கௌரவ உறுப்பினர் 100% நாங்க தான் கொடுப்போம். மாநகர சபை நாங்க கூட எங்களுடைய சபை தான் 100% சம்பளத்தையும் கொடுத்து எங்களோட ஊழியர்கள் நாங்க வந்து நாங்க ஒரு நிறுவனம் மேல செயல்பட வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு வந்து அது IMF அறிக்கை பிரகாரம் வந்து 15 வீதமான இந்த சோழ வரியினுடைய அந்த 15 வீதம் 8 வீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. குறைக்கவில்லை என்று 8 வீதமாக அரைவாசியாக 30,000 ரூபாய் வந்து இங்க எவ்வளவு கட்ட போறீங்க? 15,000 ரூபாய் காசு தான் கட்ட போறீங்க. அரைவாசியாக குறைக்கப்பட்டிருக்கு. வரி அரைவாசியாக நான் குறைச்சிருக்கலாம். 5 வீதமாக குறைப்பமாக இருந்தா, நான் தானே சொன்ன அதை 5 வீதமாக குறைப்பமாக இருந்தா ரோட்டும் போடலாம், லைட்டும் போடலாம், வாய்க்காலும் கட்ட ஒன்றும் செய்யலாது. விளங்குன ஒழுங்கு சொல்றது, நாங்கள் பொருளாதார நிபுணர்களோடையும் இந்த வரி சம்பந்தப்பட்ட எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து தான் இந்த முடிவை நான் எடுக்கிறேன். நான் தன்னிச்சையாக எடுக்கிறேன். இது சம்பந்தமாக தேர்தல் நடந்து நான் வெற்றி பெற்ற பிறகு பல பேரோட பொருளாதார எங்களுடைய சம்பளம் இவ்வளவு போகும். உங்களுக்கு தெரியுமோ தெரியா? 1 கிலோமீட்டர் தார் ரோடு போடுறதுக்கு 10.6 மில்லியன் முடியும். 10.6 மில்லியன் தார் ரோடு ஒரு கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர் கார்பெட் ரோடு போடுறேன்டா 20 மில்லியன் வேணும் எங்களுக்கு. போடணுமோ? 1 கிலோமீட்டர் தார் ரோடு போடணுமோ? உங்களால சம்பளத்தை கொடுத்து போட்டு மூடி போட்டு வர வேண்டியதுதான். அதே மாதிரி டிரைனேஜ் செய்வதா இருந்தா 1 கிலோமீட்டர் டிரைனேஜுக்கு 40 மில்லியன் முடியும்.
ஒரு அதாவது வடிகால் கட்டுறதுக்கு 1 கிலோமீட்டர் 40 மில்லியன் முடியும். இப்படியான சேவைகளை செய்ய விடாம மாநகர சபையை முடக்கிறதுக்கு நான் விரும்பவில்லை. நான் உங்களுடைய வரிப்பணத்தினூடாக அரைவாசியாக்கப்பட்ட வரிப்பணம் குறைக்கப்பட்ட ஊடகங்கள்ல கூட ஊடகங்கள்ல சில ஊடகவியலாளர்கள் அவை முகநூல் எழுதியிருக்கிறார், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றார். அப்படி ஒரு வரையறை உள்ளாட்சி மன்றத்தில் இல்லை என்றது அந்த எழுதின ஊடகவியலாளருக்கு தெரியாம. எல்லா சபை என்றது அதுல ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை. அதே போல வரி குறைக்க இல்லை என்று சொல்லி வரியை குறைக்க இல்லை என்று எழுதியிருக்கிறார். அதே ஊடக வரியை குறைக்க வரி வந்து அரைவாசியாக்கப்பட்டிருக்கிறத நான் அதாவது மாநகர முதல்வர் என்ற வகையில நான் வட்டாரத்தில் பெருமிதமாக கூறிக்கொண்டேன். அரைவாசியாக்கப்பட்டது, நீ கட்டுங்க அரைவாசி, உங்களோட வரிப்பணம் அரைவாசியாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வரிப்பணத்தினூடாகத்தான் தரமான சேவைகளை மக்களுக்கு வழங்கலாம் என்று எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். அரசியலுக்காண்டி இந்த 5 வீதமாக்கினால் அடுத்த முறை நான் எனக்கு விருப்பம் தொடர்ந்து நான் இங்கே சேவை செய்வேன் மக்களுக்கு. அடுத்த முறை நான் தேர்தலில் வின் பண்ணணும். ஆனா என்ன தோற்கடிக்கிறதுக்காண்டி 5 வீதமாக நான் கூப்பிடல. வரி ஒரு பிரச்சனை இல்லை, வரி அரைவாசியாக்கப்பட்டதுன்னு சொல்லும் போது இல்லாட்டி அரைவாசியாக்கப்பட்டது. ஆளும் அரசாங்கம் எங்களுக்கு சம்பளம் தர வேண்டாம், நாங்கள் 5 வீதம் இல்லை 3 வீதமாக்கிறோம். சம்பளத்தை அரசு கொடுக்குமாக இருந்தால், ஆளுகிற அரசு சம்பளத்தை தங்களுடைய திறமையாக கொடுக்குமாக இருந்தால் கொடுத்தால் நாங்கள் எங்களுடைய வரியை 3 வீதமாக்கிறோம். அதை நான் சொல்றேன். எங்களுடைய அரசாங்கம், அரசாங்கம் வந்து சம்பளத்தை வழங்குமாக இருந்தால், உள்ளாட்சி மன்றங்கள் சம்பளத்தை வழங்குமாக இருந்தால் நாங்கள் 3 வீதமாக்கிறோம் டேக்ஸ். அவை 5 விட நாங்கள் 3 விதம். சில தேவைகள் சில நுட்ப முறைகளை கையாண்டால்தான் மக்களுக்கு உள்ளாட்சி மன்றம் சிறந்த சேவைகளை வழங்கும்.